பொன்னேரி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஆடி மாதம் முப்பத்தி நான்காம் ஆண்டு தீமிதி திருவிழாவை முன்னிட்டு பொன்னேரி டிடி பிரதர்ஸ் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஆடி மாதம் முப்பத்தி நான்காம் ஆண்டு தீமிதி திருவிழாவை முன்னிட்டு டிடி பிரதர்ஸ் மற்றும் மா தீபன் ஏற்பாட்டில் பக்தர்களுக்கு அன்னதானம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பொன்னேரி நகர திமுக செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானத்தை துவக்கி வைத்தார். அன்னதான நிகழ்ச்சியில் மைக்கேல், சம்பத், சிலம்பரசன், மணிவண்ணன், பொன்மொழி, தீபன், தீபக், பிரியன், தீப்சித் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நின்று அன்னதானம் வாங்காதீங்க, தயவு செய்து மேல கீழே கொட்டிக்காதீங்க. பொறுமையா அன்னதானம் வாங்குங்க. எல்லாருக்கும் அன்னதானம் இருக்கு. பொறுமையா வாங்கிக்கோங்க. பின்பக்கம் பின்பக்கம் நின்று வாங்காதீங்க. தீபன் அன்னதானம் வாங்க வராரு, பொறுமையா வாங்குங்க. பின்னாடி இருந்து.